நாம் கவனிக்க வேண்டிய முதல் விஷயம், ஏன் இந்த பயணத்தை ஆரம்பித்தோம்? வெறுமனே நம்ம ஒரு இலக்கை தேர்ந்தெடுக்கிறது இல்லை, அதுக்காக நம்ம வாழ்க்கையவே நம்ம அர்ப்பணிக்கிறது இல்லை. அதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நிச்சயம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்மளோட பயணத்தில் நாம் நிறைய எதிர்மறையான விஷயங்களை சந்திச்சுட்டு வந்திருக்கோம். அதனால வலிகளும் வேதனைகளும் எப்பவும் இருந்துகிட்டே இருந்திருக்கு. இதெல்லாம் தாங்கியும் தாண்டியும் நாம் தொடர்ந்து பயணிச்சதுக்கு ஒரே காரணம் ஏன் இந்த பயணம் அப்படிங்கிறது மட்டும்தான். மீண்டும் அந்த ஏன்கிற காரணத்தை யோசிச்சு பாருங்க. அந்த ஏன்கிற விஷயம், அதாவது நம்ம இலக்கு சாத்தியமானா நாம் வாழப்போகிற அந்த சந்தோஷமான வாழ்க்கையை பற்றி யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த உந்துதல் தான் உண்மையிலேயே நாம் தொடர்ந்து பயணிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான எரிபொருள். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.